அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் நாள், ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி விரதம், ஏகாதசி திதியும் துவாதசி திதியும் இணைந்து வரும் நாள். நள்ளிரவு முதல் காலை பத்து முப்பது மணி வரைக்கும், அதாவது இன்று இரவில் இருந்து நாளை காலை பத்து முப்பது மணி வரைக்கும் விஷ்ணுபதி நேரம். இப்படி பல சக்தி வாய்ந்த விஷயங்களை உள்ளடக்கிய நாள் இந்த நாள். இந்த நாளில் நீங்கள் வாராகி தேவி வழிபடுவராக இருந்தாலும் சரி, அல்ல மற்ற தெய்வங்களை இஷ்ட தெய்வமாக வழிபடுவராக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலால் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். இதை மாதிரி சக்தி வாய்ந்த நாளில் பிரபஞ்சத்தோட ஆற்றலை எளிதில் பெறக்கூடிய விஷயங்கள் தான் பார்த்திங்கன்னா தாந்திரீகங்கள். அதை நம்ம முறையாக சரியான நேரத்தில் பயன்படுத்தணும். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா உங்கள் உள்ளங்கைகளை நல்லா கழுவிக்கோங்க. ஏதாவது வாசனை திரவியங்கள் இருந்தால் கையில் நல்லா தேய்ச்சிட்டு மனதார உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை முதல்ல நீங்கள் நடந்துருச்சுன்னே நினைங்க. எனக்கு நல்ல வேலை கிடச்சிருச்சு, எனக்கு நல்ல குடும்பம் கிடச்சிருச்சு, எனக்கு நல்ல மகிழ்ச்சி கிடச்சிருச்சுன்னு நினச்சிட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் ஆக்டிவேட் ஒயிட் அவுல்னு எழுதி இந்த நம்பர் எழுதுங்க. Four zero three six zero double five zero, அதாவது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து பூஜ்ஜியம். முதல்ல அந்த எழுத்துக்களை எழுதி கீழே அந்த நம்பரை உங்கள் உள்ளங்கையில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்கள் படுக்கை அறையிலேயே நீங்கள் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலால் என்னுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும், என்னை சுற்றி நல்ல ஆற்றல்கள் நிறைய இருக்குது, அது எல்லாம் எனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு மனதார இந்த பிரபஞ்சத்திட்ட வேண்டிட்டு தூங்க செல்லுங்கள். இன்று ஃபுல்லாக நைட்டு பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி காலம். உங்ககிட்ட நல்ல ஆற்றல்கள் நிறைய நிச்சயமாக வந்து சேரும். மறுநாள் காலை எழுந்ததும் உங்கள் கைகளை முதல்ல கண் விழித்ததும் கைகளை பாருங்கள். ஆவணி மாதத்தின் முதல் நாள் நாளை காலை எழுந்ததும் உங்கள் உள்ளங்கைகளை பார்த்துட்டு அதன் பிறகு முகத்தை கழுவிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் கையை நல்லா தேய்ச்சி கழுவுங்க. லேசாக அதில் எழுத்துக்கள் இருக்கும்போதே நீங்கள் முகத்தை கழுவிட்டு அதன் பிறகு நீங்கள் கைகளை நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. இந்த பரிகாரத்தால் உங்கள் தேவைகள் அத்தனை நிச்சயமாக பூர்த்தியாகும். நம்ம நாட்டில் மட்டுமல்லங்க, நிறைய மாநிலங்கள்லையும் நிறைய நாடுகள்லையுமே கூட சில ஆற்றல் வாய்ந்த நேரங்களில் சில magic words, switch word, switch numbers இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி பிரபஞ்சத்தோட ஆற்றலால் தான் தேவைகளை பூர்த்தி செய்துக்கிறாங்க. இந்த எளிமையான சூட்சமத்தால் வாராகி தேவியின் அருளாலும் உங்கள் தேவைகள் அத்தனையும் நிச்சயமாக பூர்த்தியாகும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.